திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி கொருக்கை பகுதியைச் சேர்ந்தவர் அஞ்சம்மாள். இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று தனக்கு சொந்தமான சொத்தை அடமானம் வைத்து திருத்துறைப்பூண்டியில் உள்ள Equitas என்ற தனியார் வங்கியில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். இந்த கடனுக்காக ஹெச்டிஎஃப்சி ஆயுள் காப்பீட்டு நிறுவனத்திடம் இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாய் செலுத்தி கந்தசாமி என்ற பெயரில் கிரெடிட் ஷீல்டு என்ற பெயரில் கடன் காப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சில கட்டணங்களை எடுத்துக்கொண்டு ஒரு லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரத்து நானூற்று பதிமூன்று ரூபாய் மட்டுமே அஞ்சம்மாளுக்கு வங்கி வழங்கியுள்ளது. அந்த கடனுக்கு அஞ்சம்மாளின் மகன் கந்தசாமியும் மருமகள் அன்பழகியும் ஜாமீன்தாரர்களாக கையெழுத்து போட்டுள்ளனர். தவணை தொகைகளை சரியாக செலுத்தி வந்த அஞ்சம்மாள் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்று உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டார். அதன் பிறகு ஜாமீன்தாரரான கந்தசாமி தவணை தொகைகளை செலுத்தி வந்துள்ளார். அவரும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியன்று உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டார். இவர்கள் இறந்துவிட்ட தகவலை அஞ்சம்மாளின் மருமகளும் கந்தசாமியின் மனைவியுமான அன்பழகி வங்கியில் தெரிவித்துள்ளார். வங்கி தரப்பில் தவணைகளை தொடர்ந்து செலுத்தி வாருங்கள், ஹெச்டிஎஃப்சி ஆயுள் காப்பீடு நிறுவனத்தில் இருந்து கிளைம் தொகை கிடைக்க பெற்றவுடன் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டதால் அன்பழகி மேலும் இரண்டு தவணைகள் பணம் செலுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து காப்பீட்டுத் தொகையை பெற்று கடனை நேர் செய்ய எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத Equitas வங்கி அதற்கு மாறாக அன்பழகியை மீதமுள்ள தவணைகளை அபராத வட்டியுடன் செலுத்த வேண்டும் என்று நிர்பந்தம் செய்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அன்பழகி கடந்த ஜூலை மாதம் திருவாரூர் நுகர்வோர் நீதிமன்றத்தில் வங்கி மீதும் காப்பீட்டு நிறுவனம் மீதும் வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கு விசாரணையில் Equitas வங்கி அஞ்சம்மாள் இறந்த பின்னர் அவரின் முப்பது காசோலைகளை தவணைகளுக்காக வசூலுக்கு போட்டு செக் பவுன்ஸ் கட்டணம் விதித்திருப்பது தெரியவந்தது. மேலும் காப்பீட்டு நிறுவனம் தரப்பில் வழக்கறிஞர் கலைச்செல்வி ஆஜராகி காப்பீட்டுத் தொகையாக தொன்னூற்று ஏழாயிரத்து ஐம்பத்து ஏழாயிரம் ரூபாய் வங்கியிடம் வழங்கப்பட்டுவிட்டது என்று தெரிவித்தார். காப்பீடு போக மீதமுள்ள தொகையை வசூலிக்க தங்களுக்கு உரிமை உள்ளது என்று வங்கி தரப்பில் வாதிடப்பட்டது. ஆனால் வங்கி தரப்பில் ரீபேமெண்ட் ஷெட்யூல் எதுவும் கடன்தாரரிடம் வழங்கப்படவும் இல்லை. வழக்கு விசாரணையில் அது தொடர்பான ஆவணங்களும் தாக்கல் செய்யப்படவில்லை.
இந்த விசாரணை முடிவில் திருவாரூர் நுகர்வோர் குறைதீர் ஆணைய தலைவர் மோகன்தாஸ் மற்றும் உறுப்பினர் பாலு ஆகியோர் வெள்ளிக்கிழமை இந்த வழக்கு தொடர்பாக தீர்ப்பு வழங்கினர். அதில் கடனில் மீதமுள்ள தொகை அனைத்தையும் காப்பீட்டு நிறுவனம் வங்கிக்கு செலுத்த வேண்டும் என்றும், வங்கி அடமானத்தை ரத்து செய்துவிட்டு வீட்டு பத்திரம் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் மனுதாரரான அன்பழகியிடம் வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டனர். மேலும் சேவை குறைபாட்டிற்கு இழப்பீடாக Equitas வங்கி அன்பழகிக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் ஹெச்டிஎஃப்சி காப்பீட்டு நிறுவனம் ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்க உத்தரவிட்டார். வழக்கு செலவு தொகையாக Equitas வங்கி மேலும் பத்தாயிரம் ரூபாயும் ஹெச்டிஎஃப்சி காப்பீட்டு நிறுவனம் ஐந்தாயிரம் ரூபாயும் ஒரு மாத காலத்திற்குள் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டனர். பாலிமர் செய்திகளுக்காக திருத்துறைப்பூண்டி ஐயப்பன், திருவாரூர் ரவி மற்றும் வேல்ராஜ்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.